வணக்கம் கும்பகோணம் மக்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் வாங்க. டபுள் பெட்ரூம்ங்க. மெயினான ஏரியா கும்பகோணத்தில் காந்தி நகரில் இருக்குங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் பக்கத்தில், சியூபி பக்கத்தில். வாங்க, பெரிய மாசாலு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெட்ரூமுங்க. இது செல்ஃப் இருக்குங்க. இந்த பக்கம் செல்ஃபு, இந்த பக்கம் ஸ்லாபு. ஆமாங்க, குடோன் பர்பஸாக வச்சுக்கலாம். அப்படியே இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. ப்ளஸ் செல்ஃபு இதில் இருக்குங்க. செல்ஃபு மேலே ஸ்லாபு, குடோன் பர்பஸ் உண்டு. அடுத்து கிச்சன் பார்ப்போம். கிச்சன்லேயும் கீழெல்லாம் செல்ஃப் இருக்குது. இங்கே வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு எக்ஸாஸ்ட் பாயிண்ட் இருக்குங்க. வாஷ் பேஷன் இருக்குது. அப்புறம் காமன் டாய்லெட்டுங்க. இந்த டபுள் பெட்ரூமுக்கு ஒரே டாய்லெட்டு தான். வெஸ்டர்ன் வித்து ஷவர் பாத். ஆமாங்க. அடுத்து இதேமாரி வீடு ஒன்று பார்ப்போம் வாங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோரு ரெண்டும் ஒரே மாரியாக இருக்கும். இடத்து இடம் வந்து லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் காந்தி நகரில் அந்த சியூபி பக்கம், சியூபி பேங்க்குக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் இந்த வீடு. ஆமாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் எட்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் முந்நூறுரூவா மெயின்டெனன்ஸு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் எட்டாயிரம் ப்ளஸ் முந்நூறுரூவா மெயின்டெனன்ஸு. ஆமாம், தண்ணி வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வந்து டைரக்ட் போர் வாட்டர் தான். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது வீட்டில். டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. ப்ளஸ்ஸு சேஃப்டி கேட்லாம் இருக்குங்க. வீடு டபுள் பெட்ரூமு, பெரிய மாசான ஹாலு. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.